जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतं। जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं नित्यानन्दाय स्वागतम्।
பரமஹம்ச நித்யானந்தர் கோடிக்கணக்கான பக்தர்கள் வழிபடும் ஓர் ஆன்மீக சக்தி. ஆன்மீக இயக்கத்தை உலகமெங்கும் நிறுவி வழிநடத்தும் ஆன்மீக வழிகாட்டி.
आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
வேத கலாச்சாரத்திற்கு மறுமலர்ச்சியூட்டும் ஓர் முன்னோடி. ஆன்மீக நகரமாம் திருவண்ணாமலையில் அவதரித்த அவதார புருஷர்.
आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
இவர் பிறவியால் ஒரு யோகி. ஆன்மீக ஆய்வு பயணங்களை துணிச்சலோடு மேற்கொள்ளும் நவீன கால குருநாதர். தெய்வீக ஆற்றலின் அடையாளம்.
सर्वाकारं निराकारं सर्वभक्तार्थविध्वंसं वन्दे कारुण्यपूर्णं नित्यानन्दाय स्वागतम्।
கோடிக்கணக்கானவர்களுக்கு உத்வேகமளிக்கும் ஆனந்த சக்தி. யோக அறிவியலின் உள்ளார்ந்த சத்தியங்களை தம்முள் கண்டுணர்ந்த யோக புருஷர். மெய்ஞானத்தை விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்யும் மெய்ஞான விஞ்ஞானி.
सर्वाकारं निराकारं सर्वभक्तार्थविध्वंसं वन्दे पूर्णं नित्यानन्दाय स्वागतम्।
ஞானமருளும் வாழும் குருநாதர். கோடிக்கணக்கான சீடர்களால் பின்பற்றப்படும் ஞான குரு. ஞான களஞ்சியம். ஆனந்தத்தை தம் சிரிப்பால் பகிரும் ஆன்மீகப் பேரலை.
सर्वधर्मप्रणेतारं सच्चिदानन्दरूपिणं वन्दे सनातनं नित्यानन्दाय स्वागतम्।
ஈடு இணையற்ற தீட்சையளிக்கும் அவதார சக்தி. ஆனந்த வாழ்விற்கு தேவையான அனைத்து ஜீவன் முக்த சத்தியங்களையும் வெளிப்படுத்தும் சத்குருநாதர்.
सर्वरूपिणं वन्दे सनातनं नित्यानन्दाय स्वागतम्।
வாருங்கள், உங்களால் மறக்க முடியாத ஆன்மீக அனுபூதியை பெறுங்கள்.
वेदवेदान्तसंवेद्यं देवदेवीस्वरूपिणं वन्दे वटपलाशिस्थं नित्यानन्दाय स्वागतम्। अरुणगिरीत्याख्यं त्वां महाभावसुयोगिनं वन्दे पूर्णावतारं शं नित्यानन्दाय स्वागतम्। श्रीभगवानुवाच। कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृद्धो लोकान् समाहर्तुमिह प्रवृत्त। ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनीकेषु योधाः।
இந்த ஆழமான சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
மனிதர்கள் இரண்டே வகைதான். ஒன்று, இந்த காலம்ங்கிற அழகான சக்தியோடு இணைந்து வாழ்பவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஆற்றினுடைய போக்கோடேயே செல்பவர்கள். அவர்களுக்கு துக்கம் கிடையாது, அவர்களுக்கு வருத்தம் கிடையாது, அவர்களுக்கு மோகம் கிடையாது, அவர்களுக்கு டெல்யூஷன் கிடையாது. த டெல்யூடட் ஓனர்ஷிப்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில் சொல்றது டெல்யூடட் ஓனர்ஷிப். அதாவது கற்பனையால் வந்த உரிமை. அது எப்படின்னா, சில நேரத்தில் நான் பார்த்துருக்கேன், இந்த கடைகளை நடத்துகிற கடை வீதியில ஒவ்வொரு கடைக்காரர் இது என்னுடைய கடை என்னுடைய கடைன்னு நினைச்சு நடத்திட்டு இருப்பாரு. அந்த ஏரியாவில் இருக்கிற சில ரவுடிகள் தாதாக்கள் அந்த தெருவில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே அவங்களுதுன்னு நினைச்சிருப்பார்கள். டெல்யூடட், அதாவது மறுதளிக்கப்பட்ட உரிமை, மடத்தனத்தினாலே வந்த உரிமை, மூடத்தனத்தாலே வந்த உரிமை. அதே மாதிரி சில இடத்துலையும் இந்த ராஜாக்கள் அந்த வழியா போகும்போது எல்லாமே தன்னுடையதுன்னு நினைச்சிருப்பார்கள். ஆனா அந்த குடிமக்கள் ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, இது தங்களுடையதுன்னு நினைச்சிருப்பார்கள். நம்ம வாழ்க்கையில் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சில சத்தியங்களை புரிந்து கொள்ளலாம். அளவுக்கு மீறி பணம் இருந்தா ஒரு ஒரு ஊருக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சிருக்கிறது. நாம நினைச்சிட்டு இருப்போம் அந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் நம்மளுதுன்னு. ஆனா உண்மையில அங்கங்க இருக்கிற வாட்ச்மேனுக்கு தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த வாட்ச்மேன் வந்து அவருதுன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அது நமதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இதுதான் தெளிவில்லாத உரிமை. அது நம்ம, அது உண்மையில அதை நாம அனுபவிக்க மாட்டோம். ஆனா அது நம்மளுதுன்னு மனசுல ஒரு பிரமையா நினைச்சிட்டு இருக்கிறது. Deluded ownership. இந்த டெல்யூடட் ஓனர்ஷிப்ல இருக்கிற மக்கள் பிரமையாலே வந்த உரிமை. அதுல இருக்கிற மக்கள் என்ன வாங்கினா, உண்மையில பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு நூறு கெஸ்ட் ஹவுஸ் நூறு ஊர்ல இருக்குன்னா அந்த நூறு கெஸ்ட் ஹவுஸையும் இவர் அனுபவிக்க மாட்டாரு, டைம் இருக்காது. வாட்ச்மேனுக்கு தான் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, இவர் ஒரு வீட்டை தான் அனுபவிச்சுட்டு இருப்பாரு. ஆனா அந்த நூறு கெஸ்ட் ஹவுஸ்ல ஏதாவது ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்கு ஏதாவது பிரச்சனைன்னா, காணாம போயிருச்சுன்னா, இல்ல இடிஞ்சு போச்சுன்னா, நிலநடுக்கனா இவர் வாழ்க்கையே இடிஞ்சும், இவர் மனசு இடிஞ்சு போகும். அதாவது தான் அனுபவிக்காமல் ஆனால் அந்த சொத்துக்கு வருகிற துக்கம் நமக்கு ஆன துக்கமாக மாறுகின்ற உரிமை அமைப்பு. அனுபவிக்கிறது இல்ல, ஆனா அந்த சொத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகும், இவருக்கு துக்கம். அந்த சொத்துல ஏதாவது திருடு போயிருச்சு அப்படின்னு சொன்னா இதை கேட்ட உடனே ஒரு முதுகெலும்புல அந்த சில்லுன்னு பாயும் துக்கம். ஐயோ ரெண்டு கோடி சொத்து போயிருச்சா. இருந்தப்ப அனுபவிக்கல, ஆனா இல்லாம போனப்ப துக்கம். அதுதான் பிரமையினாலே வருகிற உரிமை.
நல்லா தெரிஞ்சுக்குங்க. இருக்கும்போது அனுபவிக்காம இல்லாம போகும்போது துக்கம் மட்டும் கொடுக்கிற சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதித்து நம் வாழ்க்கையை குறைக்கும்.
ॐ नमो भगवते रुद्राय। या च इषुः शिवतमा शिवम् बभूव ते धनुः। शिवा शरव्याया तव तया नो रुद्रमृडय। या ते रुद्र शिवा तनूरघोरा पाप।
வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தர் வழங்கும் கல்பதரு முழுநாள் தியான அனுபவ முகாம். கல்பத்தருவில் நீங்கள் பெறும் உடல் நலம், வாழும் ஞானியிடம் நீங்கள் பெறும் தீட்சை உங்களின் உடலிற்கும் மனதிற்கும் சக்தியளித்து குணமளிக்கின்றது. தொடர்ந்து பெறும் தீட்சைகளால் ஒரு மனிதருக்குள் ஆயிரத்தி முன்னூறு சதவீதம் வரை சக்தி அதிகரிக்க முடியும்.
ನೀಡಿ ಬಂದವರಗಳೆಲ್ಲವನು ನೀಡಿ ನಮ್ಮ ಧನ್ಯನಾಗಿಸುವ ತವಕದಿ ಹಾತೊರೆದ ಕ್ಷಣಗಳನ್ನು ತಲುಪುವ ಕಾಲ ಬಂದಿತೀಗ ಭಕ್ತರೆಲ್ಲ ಜೀವ ತಣಿಸುವಂತೆ ನಿತ್ಯಾನಂದ ಇವ ಕಲ್ಪತರು Darshana.
இது உடல் நலத்தை நேரடியாக அதிகரிக்கின்றது. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் எடுத்துக்கொள்ளும் தீட்சை மேற்சொன்ன சக்தி மாற்றங்களை உங்களுக்குள் நிலையான அனுபவமாக மாற்றுகின்றது. பெங்களூரு ஆசிரமத்தில் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கல்பத்தரு தியான முகாம் நடைபெறுகின்றது. மேலும் விவரங்களுக்கு Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, off Mysore road, Bidadi, Bangalore. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் seven two zero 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 three three double one, seven two zero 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 three three double two, W W W dot Nithyananda dot O R G.
ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गं निर्मलभाषितशोभितलिङ्गं जन्मजदुःखविनाशकलिङ्गं जन्मजदुःखविनाशकलिङ्गं तत्प्रणमामि नित्यानन्दलिङ्गम्।
ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यवभूतो दयिषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुदते नमः। या च इषुः शिवतमा शिवम् बभूव ते धनुः। शिवा शरव्याया तव तया नो रुद्रमृडय। या ते रुद्र शिवा तनूरघोरा।
पापकाशिनी तया नस्तनुवाशन्तमया गिरिशन्ताभिचाकशीः यामिषुम् गिरिशन्तहस्ते बिभर्ष्यस्तवे शिवाङ्गिरित्रताम् गुरुमाहि पुंसे पुरुषम् जगत् शिवेन वचसा त्वा गिरिशाच्छा वदामसि यथा नः सर्वमिज्जगदयक्ष्मगुम् सुमना असत् अद्य वोचदधिभक्ता प्रथमो दैव्यो विषगे अहीहश्च सर्वान् जम्बयन् सर्वाश्च यातु धान्यः असौ यस्ताम्रो अरुण उत बभ्रुः सुमङ्गलः ये चेमागुम् रुद्रा अभितो दिक्षु श्रुतात् सहस्रशो वै शागुम् हेडयीमहे असौ यो वसर्पति नीलग्रीवो विलोहितः उदैनम् गोपा अदृशन्नदृशन्नुदहार्यः उदैनम् विश्वा भूतानि सदृष्टो मृडयातिनः नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय मीडुषे अतो ये अस्य सत्त्वा नोऽहम् तेभ्यो करन्नमः प्रमुञ्चदन्वनस्त्वमुभयोरार्धियोर्ज्या याश्च ते हस्त इषवः पराता भगवो वप अवदत्यरनुस्त्वगुम् सहस्राक्षशते सुधे निशीर्याणवागुम् उत अनेशन्नस्येषव आपुरस्य निषङ्गतिः या ते हेतिर्मीडुष्टमहस्ते बभूव ते धनुः तयास्मान् विश्वतस्त्वमयक्ष्मया परिभुज नमस्ते अस्त्वायुधायानातताय धृष्णवे उभाभ्यामुदते नमो बाहुभ्याम् तव धन्वने परिते धन्वनो हेतिरस्मान् वृणक्तु विश्वतः अथो य इषुधिस्तवारे अस्मन्निधेहितम् नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठमृत्युञ्जयाय सर्वेश्वराय सदा शिवाय शङ्कराय श्रीमन्महादेवाय नमः। नमो हिरण्यवाहवे सेनान्ये दिशां च पतये नमो नमो वृक्षेभ्यो हरिकेशेभ्यः पशूनां पतये नमो नमः सस्मिञ्जराय त्विषीमदे पतीनां पतये नमो नमो बभ्लुषाय विव्याधिने नानां पतये।
நீங்க என்ன முடிவு எடுக்கிறீர்கள் அப்படிங்கிறத விட எந்த வழியிலே உங்கள் சிந்தனை ஓட்டம் சென்று அந்த முடிவெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தரின் முப்பத்தி ஐந்தாவது அவதார பெருநாள் விழா ஆன்மீக நகரமாம் திருவண்ணாமலையில் டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தரின் முப்பத்தி ஐந்தாவது அவதார பெருநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அவதார பெருநாள் விழா அன்று பரமஹம்ச நித்யானந்தர் அண்ணாமலையார் திருக்கோயில் வலம் மற்றும் அன்று மாலை பரமஹம்ச நித்யானந்தர் தெய்வீகத்தின் வெற்றி எனும் தலைப்பில் அவதார திருநாள் சிறப்பு தியான சற்சங்கம்.
எங்கெல்லாம் நீங்கள் வாழ்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்களுடைய ஜீவன் முக்தியின் பலம், உங்களுடைய ஆன்ம பலம், ஸ்திரத்தன்மை, தெளிவு, வாழ்க்கையை நோக்கி எதிர்கொள்ளும் துணிச்சல், இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு தெய்வீக ஸ்ரத்தை, இவை உங்கள் வாழ்க்கையின் ஒளியாக இருக்க.
பிணிகளை எல்லாம் தீர்க்கும் பெரும் சக்தி வாய்ந்த மகா ருத்ரஹோமம், ருத்ராபிஷேகம் மற்றும் ருத்ர ஜபம் நடைபெறவிருக்கிறது.
गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम् प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती धीनामवित्रियवतो गणेशाय नमः।
आनन्दं नित्यानन्दमे।
வாழும் அவதார புருஷரின் அவதார திருநாள் பெருவிழாவில் கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நடைபெறும் இடம் நித்யானந்த தியான பீடம், நித்யானந்தபுரி, கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 மூன்று மூன்று ஒன்று ஒன்று மற்றும் ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 மூன்று மூன்று இரண்டு இரண்டு.
காலத்தோடு இனிமையாக இயங்கி காலத்தோடு இயைந்து எத்துணை திரட்டி வைத்தாலும் காலம் உண்டுவிடும் அப்படிங்கிற தெளிவு ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி எத்துணை துக்கம் வந்தாலும் காலம் உண்டுவிடும் அப்படிங்கிற தெளிவு ரெண்டாவது. எத்துணை நல்லதாக இருந்தாலும், நாம நல்லதுன்னு நினைக்கிற விஷயமா இருந்தாலும், சொத்து, உரிமை, சுகம் இதுவான விஷயமாக இருந்தாலும், நாம கெட்டதுன்னு நினைக்கிற துக்கம், பாவம், துயரம், வலி இது மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் ரெண்டுமே காலம் உண்டுவிடும் என்கின்ற தெளிவோடு வாழ்பவன் காலத்தோடு இணைந்து வாழ்பவன். நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. தமோகுணம், வாழ்க்கையை பார்த்து பயந்து சுருக்கிக் கொள்ளுதல். இந்த தமோ குணத்தினால வாழ்க்கையை விட்டு ஓடிப்போபவர்கள் எங்கேயுமே நிம்மதியா இருக்கிறது இல்லை. என்கிட்ட பல பேர் வந்து கேட்கறது உண்டு, சாமி என் வீட்டில் ரொம்ப துக்கமா இருக்குன்னு ஆசிரமத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு. நான் சொல்றது, அப்ப என்ன இங்க வந்து துக்கமாக்க துக்கமாக்கலாம் நினைக்கிறீங்களா ஐயா அப்படின்னு. துக்கத்தை கண்டு அஞ்சி ஆசிரமங்களுக்குள் ஒதுங்குபவர்கள் அங்கு துக்கத்தை உருவாக்குவார்கள். துக்கத்தை கண்டு சந்நியாச வாழ்க்கைக்கு ஓடுபவர்கள் அங்கு துக்கத்தை உருவாக்குவார்கள். தமோ குணத்தாலே எடுக்கின்ற எல்லா முடிவுமே துக்கம்தான். தமோ குணத்தால நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அது தெளிவாக இருக்காது. நீங்க என்ன விடை சொன்னாலும் அது சரியாக வராது. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீர்கள் அப்படிங்கிறத விட எந்த வழியிலே உங்கள் சிந்தனை ஓட்டம் சென்று அந்த முடிவெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சின்ன கதை. மூன்று பைத்தியங்கள் ஒரு டாக்டரை போய் அந்த ஆஸ்பத்திரி டாக்டரை பார்த்து, நாங்கள் நல்லாயிட்டோம், எங்களை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க.
டாக்டர் சொன்னார், நாளை காலையில் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறேன், வாப்பா, அப்புறமா முடிவு பண்றேன். மூணு பைத்தியம் மறுநாள் காலையில் வந்தார்கள். டாக்டர் அந்த மூணு பைத்தியங்களை அழைச்சிட்டு போய் இந்த காலியான தண்ணி இல்லாத ஒரு நீச்சல் குளத்தை காமிச்சு முதல் பைத்தியத்தை குதின்னாராம். முதல் பைத்தியம் குதிச்சிருச்சு, காலை உடைச்சிருச்சு. ரெண்டாவது பைத்தியத்தை குதின்னாராம், அவர் குதிச்சு கையை உடைச்சிட்டார். மூணாவது பைத்தியத்தை குதின்னு சொன்னாராம். அவன் இல்லை நான் குதிக்க மாட்டேன் அப்படின்னா. உடனே டாக்டருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நல்லது, நீ நல்லா ஆயிட்ட, நீ வீட்டுக்கு போகலாம். ஆஃபீஸில் வந்து அந்த மூணாவது பைத்தியம் கையெழுத்து போட்டுட்டு போகிற நேரத்தில் டாக்டர் மெதுவாக கேட்குறாரு, ஐயா நீங்கள் ஏன் குதிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? மூணாவது பைத்தியம் ரொம்ப பொறுமையாக சொன்னாராம், உங்களுக்கு தெரியாதா டாக்டர் எனக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முடிவு சரியானதாக இருந்தாலும் எந்த மன அமைப்பின் மூலமாக யோசித்து அந்த முடிவெடுக்கப்பட்டது என்கின்ற மன அமைப்பும் சரியாக இருந்தாக வேண்டும்.
வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தர் நேரடியாக நடத்தும் நித்யானந்த ஸ்புரண தியான அனுபவ முகாம் என்எஸ்பி. என்எஸ்பியால் நீங்கள் பெறும் உடனடி பலன்கள்: உடல் சக்தி அதிகரிப்பு, தீராத நோய்களிலிருந்து உடனடி விடுதலை, மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்விலிருந்து உடனடி விடுதலை, கவலை, தூக்கமின்மை மற்றும் கர்ம வினைகளிலிருந்து உடனடி விடுதலை, உறவுகளில் இனிமை, செல்வச் செழிப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டை தரும் மன அமைப்பை உருவாக்கும் தியான முறைகள். மேலும் என்எஸ்பியில் வாழும் ஞானியிடமிருந்து நீங்கள் பெறும் தீட்சையினால் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீக ஆற்றலான குண்டலினி சக்தி உயிர்ப்பிக்கப்படுகின்றது. தீட்சையினால் உங்களுக்குள் இருக்கும் மைட்டோகாண்ட்ரியா செல் சக்தி ஆயிரத்தி முன்னூறு சதவிகிதம் வரை அதிகரிக்கிறது. இது கேன்சர் போன்ற தீராத வியாதிகள் வருவதையே தடுக்கிறது என்று மருத்துவ ரீதியாக ஆராய்ச்சி செய்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. உங்கள் வாழ்விலும் இந்த பலன்களை அனுபவமாக உணர நித்யானந்த ஸ்புரண தியான முகாம் ஒரு அரும்பெரும் வாய்ப்பு. முன்பதிவிற்கு seven two double zero double zero double three double one, seven two double zero double zero double three double two, zero four one seven five two three seven triple six. நடைபெறும் நாள் ஜனவரி மாதம் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. இடம் துளுவ வேளாளர் கல்யாண மண்டபம், கடம்பராயன் தெரு, திருவண்ணாமலை ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முடிவு சரியானதாக இருந்தாலும் எந்த மன அமைப்பின் மூலமாக யோசித்து அந்த முடிவெடுக்கப்பட்டது என்கின்ற மன அமைப்பும் சரியாக இருந்தாக வேண்டும். சரியான முடிவு தவறான காரணம், அது சரியல்ல. சந்நியாசமானாலும் துக்கத்தைக் கண்டு ஒதுங்கி எடுக்கின்ற முடிவு சரியான முடிவு அல்ல. அது துக்கத்தை நோக்கித்தான் ஏற்படுத்தும். இது தமோகுணம். அடுத்து ரஜோகுணம்.
சத்தியம் புரியாமல் செயலில் இறங்குவது. ஒருவேளை அர்ஜுனனுக்கு அந்த கன்ஃபியூஷன் வந்து, இவங்களெல்லாம் நான் சாகடிக்கலாமா தப்பு இல்லையான்னு கன்ஃபியூஷன் வந்து, அதை பத்தி கவலைப்படாம விடப்பா எவன் செத்தா நமக்கென்ன, நமக்கு ராஜ்யம் வந்தா போதும் அப்படின்னு அடிச்சு சாகடிச்சிருந்தானா அது ரஜோகுணம். ரத்தத்தின் மீது நிறுவப்பட்ட சாம்ராஜ்யம், பிணங்களின் மீது நிறுத்தப்பட்ட சிலைகள், பிணங்களின் மீது இருக்கும் சிம்மாசனம், அது ரஜோகுணம். அது என்ன ஆகும்? அப்போ மக்களை வைத்து ஆட்சி நடக்காது, பூதங்களை வச்சு தான் இவன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா மக்கள் எல்லாரையும் சாகடிச்சிட்டான். இந்த ரஜோகுணம் அதுவும் நிஜமான சரியான முறை அல்ல. அதை தாண்டி சத்துவ குணத்தின் மூலமாக முடிவெடுக்க நினைக்கின்றான் அர்ஜுனன். அதனாலதான் கிருஷ்ணனை சரணடைந்தான். நான் என்ன செய்யணும் சொல்லு, எனக்கு சத்தியத்தை புரியவை. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அப்பா கவலைப்படாதே, நான் காலனாகவே இருக்கின்றேன். கிருஷ்ணன் ஒரு அவதார புருஷன் என்பதனாலே அர்ஜுனனுக்கு தெளிவை அளிக்கின்றான். நல்லா புரிஞ்சுங்க, கிருஷ்ணன் சொன்ன சத்தியங்கள் இந்த கீதை, இந்த சத்தியங்களுக்கும் கீதைக்கும் எக்ஸ்பைரி டேட் கிடையாது. நீங்க மெடிசன்ல மெடிசன் பாட்டில் பார்க்குற மாதிரி எக்ஸ்பைரி டேட் கிடையாது. அதனால இன்னைக்கும் இந்த சத்தியங்களை ஆழ்ந்து படித்தால், ஆழ்ந்து உள்வாங்கினால், இன்றும் அர்ஜுனனுக்கு தந்த அதே தெளிவை நமக்கு தருவதற்கு கிருஷ்ணன் காத்து கொண்டிருக்கிறான். நமக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த சத்தியம் உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணன் காத்து கொண்டிருக்கிறான். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க, இந்த சத்தியங்கள் நம்ம எல்லோருக்குள்ளும் மலர வேண்டும் என்பதற்காக அவர் நமக்காக இதை மீண்டும் மீண்டும் பல வடிவங்களில் ஒலித்து கொண்டே இருக்கின்றார். காலனாக நானே இருக்கிறேன்னு சொல்றார்.
பரமஹம்ச நித்யானந்தரின் ஆழ்ந்த ஆன்மீக கருத்துக்கள். எந்த பக்கத்தை திறந்தாலும் உங்களின் அன்றாட பிரச்சனைகளுக்கான நேரடி தீர்வுகள். இருபத்தி ஆறு மொழிகளில் ஆழ்ந்த ஆன்மீக கருத்துக்கள் நிறைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள். மேலும் எட்டாயிரம் மணி நேரத்திற்கு மேல் பரமஹம்ச நித்யானந்தர் ஆற்றிய சொற்பொழிவுகள் சிடி மற்றும் டிவிடிக்களாக கிடைக்கின்றன. உங்களின் எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கான நேரடி தீர்வுகளை பார்த்து, கேட்டு, படித்து பயனடையுங்கள். புத்தகங்கள் கிடைக்குமிடம்: Nithyananda Dhyanapeetam, Nithyanandapuri, Girivalappathai, Tiruvannamalai six zero six six zero four. W W W dot Nithyananda dot O R G. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் seven two zero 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 three three double one, seven two zero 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 three three double two. W W W dot N galleria dot com.
குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் நித்ய நித்ய குருதேவ பவபயஹரணா நித்ய நித்ய குருதேவ பவபயஹரணா ஆதிசங்கரா ஹரிநாராயணா ஆதிசங்கரா ஹரிநாராயணா ஹரி ஓம் நித்யானந்தா நித்ய நித்ய சாந்த ரூப நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா.